நான் வந்து வறுத்த சேமியா எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஓரளவுக்கு நல்லா கொதிக்கிற அளவுக்கு சூடு பண்ணியிருக்கேன். ஆனால் தண்ணி கொதிக்கலை. அதில் இதை போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டோம்னா அது நல்லா ஊறிடும். ஒரு 2 நிமிஷம். அதிக நேரம் வச்சிங்கன்னா குழஞ்சி போயிடும். அதனால் ஒரு 2 நிமிஷம். நீங்கள் அரிசி சேமியா போடுறதா இருந்தாலும் ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே வச்சுக்காதீங்க, அது ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துலேயே சேமியா ஓரளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இதுக்கு மேலே வேண்டாம். இப்போ வடிகட்டி எடுத்துடலாம். சேமியாவை வடித்து எடுத்துட்டு நான் ஒரு சின்ன குக்கர் வச்சு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா ஒரு செம்பு அளவுக்கு ஊற்றிக்கோங்க. பாருங்கள், சேமியா நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ இந்த கொலா புட்டு உலக்கில் உள்ளே இது போல் ஒரு தட்டு இருக்கும், அதை உள்ளே போட்டுட்டு அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் எப்பயுமே நம்ம புட்டுக்கு என்ன மாதிரி செய்வோமோ அதே போல் தான். நம்ம எப்பயுமே இதை வந்து தாளித்து உப்புமா செஞ்சு பாயசம் செஞ்சு இப்படி தான் சாப்பிடுவோம். புட்டு செஞ்சு சாப்பிட மாட்டோம். சரி, இந்த டைம் வந்து நம்ம புட்டு செஞ்சு சாப்பிட்லாம். இது போல் எடுத்து உள்ளே போட்டுடலாம். பார்த்து போடுங்க. இது போல் நல்லா மேலாப்பில் நிற்கும். ஏன்னா அது நீள நீளமாக இருக்கிறதுனால மேலே அப்படியே நிற்கும். அதனால் கொஞ்சம் உள்ளே ஸ்பூன் வச்சு நல்லா தள்ளி விட்டுட்டு மறுபடியும் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்போ மறுபடியும் சேமியா சேர்ப்போம். அவ்வளோதான், போதும். இந்த அளவுக்கு மறுபடியும் மேலே தேங்காய் துருவல். அவ்வளோதான். தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு இதை எடுத்து வச்சிடலாம். கரெக்டாக அந்த ஓட்டையில் நம்ம விசில் போடுவோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல இதை மாட்டி விட்டுறணும். அவ்வளோதான். சூப்பராக இப்போ இதில் ஆவி வரும். அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சுருக்கேன். எடுத்துடலாம். பின்னாடி ஒரு குச்சி வச்சு இது போல் தள்ளிடலாம். சூப்பராக வந்துருச்சா? அவ்வளோதான். எப்பயுமே நம்ம உப்புமா சேமியா அந்த மாதிரி காரங்காரமாக செய்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னா நம்ம தேங்காய் சர்க்கரையெல்லாம் நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு சாப்பிட்றப்போ உப்பு வந்து ஈக்குவல் ஆயிரும். அதனால நான் இதில் உப்பு சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த வடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு லைட்டாக தூவிட்டு நீங்கள் வந்து வடிகட்டிக்கலாம். சூப்பரான ஒரு சேமியா புட்டும் சேமியா காரப்புட்டும் ரெடி ஆயிருச்சு. இனிப்புக்கு என்ன எடுத்திருக்கேன்னா நாட்டு சர்க்கரையும் ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை வச்சு சாப்பிட்டுக்கோங்க. இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் பார்த்தீங்கன்னா அரை கப் அளவு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக இதில் நம்ம வந்து இதில் வாழைப்பழம் சேர்த்துக்கணும். நான் வந்து 2 குட்டி நேந்திரமாக இருக்கிறதுனால 2 எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் நேந்திரம் பழம் சேர்த்தாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். இல்லைன்னா இனிப்பாக எந்த பழம் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அதான் கற்பூரவள்ளி நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பழம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி சேர்த்துருவோம். நல்லா கனிஞ்ச பழமாக இருக்கணும். இப்போ இதை அரைச்சிடலாம். அரைச்சாச்சு. இப்போ இதில் சேர்த்துடலாம்.
அடுத்து தேவையான உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பிசைஞ்சிடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். இந்த தேங்காயிலையும் இந்த வாழைப்பழத்துலேயுமே ஈரப்பதம் இருக்கும். அதனால அதுலேயே நம்ம இதை பிணைஞ்சு எடுத்துடணும். தண்ணி வந்து பத்தலைனா மட்டும் லைட்டாக தெளிச்சுக்கணும். பாருங்கள், இதுலேயே எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் தண்ணி ஊற்றக்கூடாதுன்ற. இது போல் நல்லா கலந்தாச்சு. தேங்காய், கொஞ்சம் நேந்திர வாழைப்பழம், அதுக்கப்புறம் ரவை, கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக கலந்து வச்சாச்சு. இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுறலாம். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் 5 நிமிஷத்துக்கு ஊற வச்சோம்னா அந்த ரவை வந்து நல்லா ஊறி நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால தான் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம ஊற வச்சுருந்தோம். நல்லா ரவை வந்து ஈரப்பதமாயிருச்சு. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நான் வந்து கொலா புட்டு வழக்கில் தான் போட போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய், நம்ம என்ன தான் இதில் ரவையில் தேங்காய் சேர்த்துருந்தாலும் இதுலேயும் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் புட்டு மாவும் சேர்த்துடலாம். அதில் பாதி வரைக்கும் புட்டு மாவு சேர்த்துட்டு அடுத்து மறுபடியும் அந்த நடுவில் வந்து மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். மறுபடியும் புட்டு மாவு சேர்த்துடலாம். இந்த மாதிரி தான் கொலா புட்டில் போடுறப்போ பாதி இதில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அந்த புட்டோட சைஸ் எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து இடையில இடையில தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது நம்ம விருப்பத்தை பொறுத்து தான் சேர்க்கணும். நம்ம எப்போ பாரு ரவையில் வந்து உப்புமா செய்வோம், இல்லைனா கேசரி செய்வோம், இல்லை கிச்சடி செய்வோம், இந்த மாதிரி ஒன்று ஒன்று செய்வோம். ஆனால் இந்த மாதிரி புட்டு செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து கடைசியாக லாஸ்ட்டாகவும் கொஞ்சம் தேங்காய் துருவல், அவ்வளோதான். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நான் வந்து ஒரு பக்கம் குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு இங்கே பார்த்தீங்களா நம்ம குக்கரில் வந்து விசில் போடுவோம் இல்லையா, அந்த விசில் போடுற இடத்துல இந்த மாதிரி ஓட்டை இருக்கும். இந்த மாதிரி கொலா புட்டு உலக்கில் நம்ம விசில் போடுற இடத்துல இதை மாட்டி விட்டுறணும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். 10 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பின்னாடி வந்து ஏதாவது ஒரு இந்த கொலா புட்டு உலக்கிலே ஒரு குச்சி மாதிரி ஒன்று கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம தள்ளினோம்னா இந்த மாதிரி சூப்பராக வந்துடும். பாருங்கள், அருமையான ஒரு புட்டு ரெடி ஆயிருச்சு. இது கூட நம்ம நாட்டு சக்கரை இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒரு வாழைப்பழம் வச்சு பிச்சு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். அருமையான ஒரு ரவையில் ஒரு கொலா புட்டு அருமையாக செஞ்சிட்டோம். நம்ம எப்பயுமே ரவைனாலே உப்புமாவா அப்படின்னு தான் நமக்கு தோணும், மனசுக்குள்ளே வர்றதே அதுதான் தோணும். அதுக்கப்புறமா இன்னொன்று யோசிச்சோம்னா கிச்சடி அப்படின்றது மாதிரி தோணும். ரவையில் இந்த மாதிரி ஒரு சில பிரேக்ஃபாஸ்ட்லாம் செய்வோம். இந்த மாதிரி சில நாள் வந்து ஒரு புட்டு செஞ்சு கொடுத்தோம்னா ரவை அப்படின்னு சொன்னாலே ஓடிட மாட்டாங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே போல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக ஒரு ரவையில் ஒரு நேந்திரம் பழம் வச்சு ஒரு புட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும்.
150 கிராம் எலும்பில்லாத சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு இதை வேக வச்சிடலாம். நான் வந்து சிகப்பரிசி புட்டு மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இது கொஞ்சம் ஊறுறதுக்கு லேட் ஆகும். ஏன்னா இந்த புட்டு மாவு வந்து கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். அதனால சிக்கன் வேக வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஊற வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம நார்மல் அரிசி மாவில் புட்டு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லை இது. இது கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக வரும், கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கும். நம்ம இப்போ அரிசி மாவு எப்பயுமே நம்ம வீட்டில் அரிசி மாவுலாம் பார்த்திங்கன்னா வலுவலுப்பாக இருக்கும். அதில் வந்து நம்ம பிசைஞ்சு கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்கும். அந்த மாதிரிலாம் ஆகும். இதில் அப்படி ஆகாது. அவ்வளோதான். இப்போ இதை ஊற வச்சிடலாம். அப்படியே வைக்கக்கூடாது. மூடி வச்சிட்டோம்னா காயாமல் இருக்கும். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வேக வச்சுட்டா போதும். ஏன்னா 5 நிமிஷத்துலேயும் வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. அப்படி இல்லாமல் நம்ம மறுபடியும் வறுக்க வேறு செய்வோம் இல்லையா, அதனால் எடுத்துடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம். வெங்காயத்தை இந்த மாதிரி பொன்னிறமாகாமல் இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதாவது 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம 100 கிராம் அளவுக்கு 150 கிராம் அளவுக்கு சிக்கன் தானே எடுத்திருக்கோம். அதனால கம்மி கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். அடுத்து கொஞ்சமாக தக்காளி, சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் பாதி போட்டுக்கணும். அடுத்து 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், அதே போல் 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக கரம் மசாலா. பாருங்கள், இந்த மாதிரி மசாலா நல்லா அந்த தக்காளியெல்லாம் மசிஞ்சதுக்கப்புறமா வேக வச்ச சிக்கனை நான் வந்து பாருங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உதிர்த்து சேர்த்துருக்கேன். முழுசாக அப்படியே சேர்க்கக்கூடாது. சிக்கன் போட்டதுக்கப்புறமா உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சிக்கன் போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டோம்னா இந்த மசாலா வந்து சிக்கனில் நல்லா பிடிச்சிக்கும். அடுத்து கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். புட்டு மாவு பாருங்கள் நல்லா ஊறி நல்லா சாஃப்டாகிருச்சு. இப்போ இதில் கொலா புட்டு உலக்கில் போட்டுடலாம். போட்டுட்டு அடுத்து நம்ம எப்பயுமே கொலா புட்டில் தேங்காய் துருவல் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம இப்போ சிக்கன் போட போகிறோம். அவ்வளோதான். சிக்கன் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு அடுத்ததாக இது போட்டுடலாம். அவ்வளோதான், போட்டாச்சு. இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக வச்சுருவோம்.
வச்சு மூடிடலாம். குக்கரில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். நல்லா கேஸ்கட் போட்டு தான் போடணும், இல்லைன்னா ஆவியெல்லாம் வெளியில் வந்துடும். இப்போ நம்ம இதில் விசில் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல இதை எடுத்து வச்சிடலாம். கொலா புட்டு உலக்கு எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ புட்டு வெந்து இந்த 3 ஓட்டையிலையும் நல்லா ஆவி வரும். ஆவி வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் எடுத்தால் போதும். அதுக்கு ஒரு 8 நிமிஷம் ஆகும். அந்த அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். புட்டு வேக வச்சு ஒரு 8 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, எடுத்துடலாம். சூப்பரான ஒரு புட்டு, சிக்கன் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் சிக்கனை பிசைஞ்சு இதில் சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுவீங்களா நான்வெஜ்ஜில், அந்த மாதிரி டைமில் இது போல் புட்டு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு பிசைகிறதுக்கு முன்னாடி ஸ்டீமர் வச்சு அதில் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இருக்கட்டும். நான் வந்து 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவில் ராகி மாவு எடுத்திருக்கேன். நம்ம வறுக்கெல்லாம் செய்யலை, இது கடையில் வாங்கின மாவை அப்படியே சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவுக்கெல்லாம் பிசைகிற மாதிரியெல்லாம் பிசைஞ்சிடக்கூடாது. அப்போ மாவு வந்து நல்லா உருண்டையாக இறுகி வந்துடும். அதனால் சும்மா லைட் லைட்டாக தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம வந்து உதிரி உதிரியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள், நல்லா ஈரப்பதமாக நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், மாவு ரெடியாக இருக்குது. அடுத்ததாக புட்டு நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி சின்ன கிண்ணத்தில் தான் புட்டு வேக வைக்க போகிறேன். இதில் நான் தேங்காய் துருவல் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த துருவலை தான் முன்னாடி சேர்த்துக்கலாம். இது போல் ஒரு நமக்கு தேங்காய் எந்த அளவுக்கு நமக்கு பிடிக்குமோ அதை பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாம். ராகி புட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தேங்காய் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதில் மாவு எடுத்து நிறச்சிட்றேன். அதே போல் புட்டுக்கு நீங்கள் மாவு பிசைகிறப்போ உப்பு போடுறது பார்த்திங்கன்னா நல்லா நிறைய உப்பு போடாதீங்க. ஒரு அரை உப்பு இருக்கிற அளவுக்கு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து உப்பு இனிப்பு போட்டு சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பார்த்து கம்மியாக போடுங்க. அதே போல் அமுத்தி அமுத்தி போடாமல் கொஞ்சம் மேலாப்பில் இருக்கிற மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலேயும் நம்ம தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ராகி புட்டை பொறுத்த வரைக்கும் தேங்காய் நல்லா இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்காக தான். இது கூடவே நீங்கள் சர்க்கரை போட்டு சேர்க்கணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் உங்கள் விருப்பம். அவ்வளோதான். இதே போல் மற்ற கிண்ணத்துலேயும் போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு மேலே நம்ம ஸ்டீமரோட மேல் பாத்திரத்தை வச்சுட்டு அதில் நம்ம மாவு போட்டு வச்சுருக்க கிண்ணத்தை எடுத்து உள்ளே வச்சிடலாம். நம்ம வீட்டில் நாங்கள் 3 பேர் மட்டும்தான் ராகி புட்டு சாப்பிடுவோம். அஸ்பக் வந்து சாப்பிட மாட்டான். அதனால அவனுக்கு வந்து ராகி மால்ட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போ 3 கிண்ணத்தையும் வச்சுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷத்துக்கிட்ட வேகட்டும். புட்டு வந்து 8 நிமிஷத்துலேயே வெந்துடும். நம்ம கிண்ணத்தில் வச்சுருக்கிறதுனால ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் வேக வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு அவன் ஒருத்தனுக்காக மட்டும் இல்லை, அஸ்மாவும் கேட்கும். அதனால ஒரு 2 டம்ளர் அளவுக்கு காய்ச்சலான்னு சொல்லிட்டு 1 டம்ளர் பால் ஊற்றிட்டு இந்த டம்ளர்லேயே 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ராகி மால்ட் பண்ணுறதுக்கு நான் இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துருவோம். நம்ம அப்படியே மாவு அதில் கொட்டினோன்னா மாவு வந்து கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் இது போல் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் கலந்துட்டு ஊற்றுனீங்கன்னா வேலை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். கட்டி இல்லாமல் கலந்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கை விடாமல் நல்லா கலந்து விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அடுப்பை வந்து நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுக்கணும். நம்ம பால் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம்னா, நம்ம ஒரு டம்ளர் பால் சேர்க்குறப்போ நல்லா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் தண்ணியில் நீங்கள் ராகி மால்ட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி பாலில் பண்ணுறதுக்கும் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டி சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 7-8 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இந்த டைமில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கலந்துருவோம். ஏலக்காய் மணம் தான் இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏலக்காய் சேர்க்கலைன்னா அந்தளவுக்கு மணமாகவே இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் பால் ஊற்றின டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். உங்களுக்கு இதில் நாட்டு சர்க்கரை இல்லை, வெறும் சர்க்கரை மட்டும் சேர்க்கலாம், வெள்ளைக்கலர் சர்க்கரை சேர்க்கலாம் அப்படின்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கரையட்டும். ஏன்னா நம்ம நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட்டியெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் அந்த சூட்லேயே இருந்ததுன்னா அதுவும் நல்லா கரைஞ்சி வந்துடும். அவ்வளவுதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் துருவல். சூப்பரான ஒரு ராகி கஞ்சி ரெடி ஆயிருச்சு. ஒரு 8 நிமிஷத்தில் நம்ம ராகி கஞ்சி ரெடி பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இது 12 நிமிஷம் சொல்லியிருந்தோம் இல்லையா, 12 நிமிஷத்தில் ரொம்ப நல்லா வெந்திருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக ஒரு ராகி புட்டு செஞ்சு கொஞ்சம் இதில் நாட்டு சர்க்கரையை போட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிருச்சு. எண்ணெய் சேர்க்காம அதே சமயம் சர்க்கரையும் சேர்க்காம அருமையான ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். ராகி புட்டு கூட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை வச்சு சாப்பிட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் ஹஸ்பண்ட் வந்து புட்டு சாப்பிடலன்னு சொல்லிட்டு ராகி மால்ட்டு செஞ்சுருக்கேன். அதுலேயும் நம்ம சர்க்கரை சேர்க்காம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் ஒரு நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். டெய்லியுமே சாப்பிடுவாங்க. ராகி வந்து காலையில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டெய்லி காலையில் காலையில் இதே செய்யுங்கன்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ருசி ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணத்தில் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிண்ணத்தை கொடுத்து அதை அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு வேலை. சர்க்கரை மட்டும் தனியாக கொடுத்துட்டோம்னா எந்த சர்க்கரை வேணுமோ அதே போட்டு அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு 200 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து ஒரு 6 மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூண்டு இஞ்சி இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். அதிகமாக வேணாம், சும்மா கொஞ்சமாக வெட்டி போட்டால் போதும். அது கூட அதே போல் கொஞ்சம் பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். தண்ணி இல்லை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு சேர்த்துடலாம்.
விசில் போட்டு ஒரு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து இது போல் 150 கிராம் அளவுக்கு புட்டு மாவு எடுத்திருக்கேன். சிகப்பு புட்டு மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துருவோம். நம்ம கடையில் வந்து கேரளா புட்டு மாவு பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்ல குருணை குருணையாக தான் இருக்கும். நம்ம ஊரில் நம்ம வந்து நார்மலாகவே நார்மல் மாவில் புட்டு செய்வோம். ஆனால் அங்கே உள்ள புட்டு மாவுலாம் பார்த்தீங்கன்னா இது போல் கொஞ்சம் குருணை குருணையாகவே இருக்கும். அந்த மாதிரி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் நம்ம கலந்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடணும். அப்போ தான் அது வந்து சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி கடுக்கடுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு மாவு வந்து நல்லா கலந்தாச்சு. நம்ம நார்மலாக நம்ம எப்பயுமே வீட்டில் இருக்க மாவில் வந்து புட்டு செய்கிறத விட இது கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே பிடிக்கும். இவ்வளோ தண்ணி தான் அப்படின்லாம் இல்லை, ஒவ்வொரு மாவை பொறுத்து பிடிக்கும். அந்த மாதிரி நல்லா ஒரு ஈரப்பதம், நல்லா ஈரப்பதம் ஆகணும். அப்பயும் பாருங்கள் உதிரி உதிரியாகவே இருக்குது. நம்ம வீட்டில் நார்மல் மாவில் பண்ணோம்னா இந்த மாதிரி இருக்காது, உருண்டை உருண்டையாக இருக்கும் சில மாவுங்கள்லாம். அதனால் இந்த மாதிரி புட்டு மாவில் வந்து இந்த மாதிரி இருக்காது. நான் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றி இந்த மாதிரி கலந்துருக்கேன். கொல கொலன்னு கலக்காமல் இந்த மாதிரி கலக்கணும். நம்ம இப்படி பிடிச்சோம்னா இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படியே இதை உதுத்து விட்டோம்னா உதிர்ந்துடணும். அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், கொஞ்சம் மாவு தான் போட்டேன். ஆனால் எவ்வளோ மாவு வந்து நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியேவும் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். தேங்காயெல்லாம் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் நல்லா ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம். நம்ம கையில் இதில் ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம். இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்துடலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இது போல் நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன். அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ அந்த தேங்காய் கூட சேர்த்து இதையும் வறுத்துருவோம். அவ்வளோதான். நல்லா இந்த மாதிரி தேங்காய் கூட சேர்த்து இந்த மசாலையும் ஒரு சும்மா ஒரு 30 செகண்ட் இப்படி இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறம் அரைச்சிடலாம். கடலை வந்து வேக வச்சு எடுத்தாச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதே கடலை இப்போ அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா, அதையும் இதில் சேர்த்துடலாம். 2 தக்காளியும் இது கூடயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். தேவையான உப்பு, அவ்வளோதான். இது நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கொலாப்பட்டு உலக்கில் போட்டுடலாம். எப்பயுமே நம்ம தேங்காய் துருவல் வந்து ஃபஸ்ட்டு போடுவோம், அது மாதிரி தான். தேங்காய் போட்டதுக்கப்புறமா மாவு போடலாம்.
மறுபடியும் தேங்காய், கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் புட்டு மாவு இப்படி மாறி மாறி சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி குக்கர் வச்சுட்டு நான் வந்து ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ குக்கர் மூடி போடலாம். இந்த மாதிரி கேஸ்கட்டில் போட்டு தான் குக்கர் மூடி போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கொதிச்சு ஆவி இது வெளியில் வரும் பார்த்தீங்களா? அந்த இடத்துல இங்கே ஒரு கொலா புட்டு உலக்கில் இங்கே ஒரு ஓட்டை இருக்கும் பாருங்க, அதை வந்து இதில் வச்சிடணும். நம்ம விசில் போட்டதுக்கு பதில் புட்டு உலக்க வச்சு விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ வெந்து ஆவி இதில் வரும். ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். புட்டு ஒரு பக்கம் வச்சாச்சு, கடலைக்கறி ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டுருக்கு. இன்னும் மசாலோட அந்த பச்சை வாடை போகலை, கொஞ்சம் பச்சை வாடை போட்டும் அது வரைக்கும் வேகட்டும். நல்லா கடலைக்கறி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயமும் கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு துண்டு தேங்காய், ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வரட்டும். இது கூடவே 2 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இதெல்லாம் ஒன்றா நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை இதில் சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம தாளிப்பை ஊற்றிடலாம். பாருங்கள், நம்ம முதல்ல வேக வச்சோம், கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த மாதிரி தாளிச்சதுக்கப்புறமா அது கூட கொஞ்சம் இந்த மாதிரி மிளகாத்தூள் கலந்து இந்த மாதிரி சேர்த்துட்டோம்னா சூப்பராக வந்துடும். இது கூட கொஞ்சம் தேங்காயும் நம்ம வறுத்து போட்டிருக்கனால டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு கடலைக்கறி ரெடி ஆயிருச்சு. இப்போ புட்டு ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். புட்டு வேக வச்சு பாருங்கள், 10 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா இதுல எல்லாம் ஆவி வந்து வெந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு புட்டு ரெடி. சூப்பராக இருக்குது பாருங்கள், புட்டு சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அருமையான ஒரு கடலைக்கறியும் ரெடி. சுட சுட சாப்பிட்றதுக்கு ஒரு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு நல்லா கேரளாவுக்கு போய் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலில் அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் மாமாவுக்கு வேட்டை தான். ஏன்னா கேரளாவுக்கு போனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அவர் வந்து விரும்பி சாப்பிட்றது. அதனால் சூப்பரான ஒரு ரெசிபி நமக்கு ரெடி ஆயிடுச்சு.